Okay. 5.35 g திண்ம அமோனியம் குளோரைடை 5.35 g திண்ம அமோனியம் குளோரைடு NH4Cl ஐ நீரில் கரைப்பதன் மூலம் 500 மில்லி லிட்டர் கரைசல் தயாரிக்கப்பட்டது. 500 மில்லி லிட்டர் கரைசல் தயாரிக்கப்பட்டது. இக்கரைசலின் ஒரு 25 மில்லி லிட்டர் பகுதி மிக அளவு NaOH உடன் கொதிக்க செய்யப்பட்டது. அதை 25 மில்லி லிட்டர் பகுதியை வேறாக்கி 25 மில்லி லிட்டர் வேறாக்கி மிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலை சேர்த்து கொதிக்க வைக்கிறாங்க. கொதிக்க வைக்கப்பட்டது. வெளியேறிய அமோனியா வாயு கொதிக்க வைக்க NH3 வாயு இந்த கரைசல்ல வெளியேற்றப்படும். வெளியேறிய NH3 வாயு 0.1 m H2SO4 கரைசலின் 0.1 m H2SO4 கரைசலின் 35 மில்லி லிட்டரினுள் உறிஞ்சப்பட்டது. இங்க வெளிவார அமோனியா வாயுவை 0.1 m H2SO4 கரைசலோட 35 மில்லி லிட்டருக்குள்ள செலுத்துறீங்க. செலுத்தினா அந்த அமோனியா இந்த கரைசல்ல காணப்படுற H2SO4 தாக்கம் புரிந்து முடிவடையும். அடுத்து மிக அளவு H2SO4 சேர்க்கிறனால ஒரு பகுதி இந்த தாக்கத்தின் பிற்பாடு எஞ்ச போகுது. இந்த எஞ்சிய H2SO4வை திருப்பி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 0.1 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யறாங்க. அப்படி நியமிப்பு செய்யறாங்கன்னு சொன்னா வார முடிவு புள்ளி என்ன, அதுதான் கேள்வி. திருப்பி ஒருக்கா கேள்வியை சொல்லிட்டு பார்த்துக்கொள்ளுங்க. 5.35 கிராம் அமோனியம் குளோரைடு திண்மமானது பெறப்பட்டு நீரில் கரைப்பதன் மூலம் அமோனியம் குளோரைடு கரைசல் ஒன்று தயாரிக்கப்படுகின்றது. ஓகே, இந்த அமோனியம் குளோரைடு கரைசலோட மொத்த கனவளவு 500 மில்லி லிட்டர். இந்த 500 மில்லி லிட்டரில் இருந்து திருத்தமாக 25 மில்லி லிட்டர் வேறாக்கப்பட்டு அதனுள் மிகியளவு சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் செலுத்தப்பட்டு கரைசல் கொதிக்க விடப்படுகின்றது. ஓகே, இவ்வாறு கொதிக்க விடுற சந்தர்ப்பத்துல மிகியளவு சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்குறீங்க. ஆகவே இந்த கரைசல்ல காணப்படுற அவ்வளவு அமோனியம் குளோரைடுமே NH3 ஆக மாறி வெளியேறும். இப்படி வெளியேற NH3 அப்படி என்ன செய்யறாங்க, 0.1 மோல் பர் டெசிமீட்டர் கனம் H2SO4 கரைசல்ட 35 மில்லி லிட்டருக்குள்ள செலுத்துறாங்க.
செலுத்தினா இந்த வெளியேற்றப்பட்ட அமோனியா வாயு H2SO4 கரைசலோட தாக்கம் புரியும். தாக்கத்தின் பிற்பாடு எஞ்சுற H2SO4 ஆனது மீண்டும் NaOH கரைசலுடன் நியமிப்பு செய்யப்படுகின்றது. அந்த நியமிப்பு செய்யற NaOH கரைசலோட செறிவு கொடுக்குறாங்க 0.1 மோல் பர் டெசிமீட்டர் கணம் எனின் இத்தாக்கத்தின் முடிவு புள்ளி யாது, அப்படி இல்லாட்டி தேவைப்படுற NaOH கனவளவு யாது? ஓகே, இதுதான் கேள்வி. முதலாவது பாப்போம். அமோனியம் குளோரைடு 5.35 கிராம் எடுக்கிறீங்க. இத நீர்ல கரைச்ச அமோனியம் குளோரைடு கரைசல் தயாரிக்கப்படுது. இந்த அமோனியம் குளோரைடு கரைசலுக்குள்ள மிக அளவு சோடியம் ஹைட்ரோக்சைடை சேர்க்கக்குள்ள என்ன தாக்கம் நடக்கும் சொல்லி பார்ப்போம். அவை NH4Cl கரைசல் பிளஸ் சோடியம் ஹைட்ரோக்சைடு NaOH கரைசல் தாக்கத்தின் போது NH3 வாயு வெளியேற்றப்படும் பிளஸ் H2O plus NaCl. Okay, இது அவ்வளோ தாக்கத்தின் போது வெளிவார விளைவுகள். ஓகே, அடுத்து இந்த தாக்கத்தின் பிற்பாடு வார NH3 case என்ன செய்யறாங்க, திருப்பி H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்தப்படுது. அதுக்கும் H2SO4க்கும் என்ன தாக்கம் நடக்கும் சொல்லி எழுதிக் கொள்வோம். NH3 case plus H2SO4 கரைசல் விளைவு அமோனியம் சல்ஃபேட் உருவாகும். NH4 twice SO4. Okay, தாக்கத்தை சமப்படுத்தினீங்கன்னா இங்க 2க்கு 1க்கு 1ன்னு சொல்ற தாக்கம் நடக்கும். இந்த தாக்கம் சமப்படுத்தப்பட்டிருக்குது. ஓகே, முதலாவது தந்திக்கிற தரவுகளை வச்சு நாங்க என்ன செய்வோம் சொன்னா, தரப்பட்ட அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கையை கணிப்போம். அமோனியம் குளோரைடு மூல் தெரியுமா இருந்தா அதுல இருந்து வெளிவார NH3 மூல எண்ணிக்கையை கணிக்கலாம். முதலாவது பார்ப்போம், 500 மில்லி லிட்டரில் காணப்படும் அமோனியம் குளோரைடின் மூல எண்ணிக்கை. ஓகே, அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுக்காக அது திணிவையும் மூலக்கூற்று திணிவையும் பயன்படுத்த போறோம். ஆகவே என் சமன் அமோனியம் குளோரைடு திணிவு 5.35 கிராம். அடுத்தது அமோனியம் குளோரைடு மூலக்கூற்று திணிவு 53.5 53.5 கிராம் மோல் -1. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கை வரும் 0.1. சுருக்கினீங்கன்னா 0.1 மோல்னு சொல்லி வரும். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. அமோனியம் குளோரைடு மூல் 0.1 மோல் எதுலன்னு சொன்னா 500 மில்லி லிட்டர் கரைசல்ல காணப்பட்ட மூல எண்ணிக்கை. அடுத்து இந்த 500 மில்லி லிட்டருக்கு மிக அளவு சோடியம் ஹைட்ரோக்சைடை சேர்க்க இல்ல, இதுல இருந்து மிக திருத்தமாக 25 மில்லி லிட்டர் நிறுத்தெடுத்து அளந்தெடுத்து அதுக்கு தான் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா மிக அளவு சோடியம் ஹைட்ரோக்சைடு சேர்க்கிறாங்க. அவை அடுத்து நாங்க பார்ப்போம், 500 மில்லி லிட்டர்ல 0.1 இருந்தா 25 மில்லி லிட்டர்ல காணப்படுற அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கை. அதாவது இதுல காணப்படுற அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுக்காக எப்படி போடுவோம், 500 மில்லி லிட்டரில் காணப்படும் மூல எண்ணிக்கை 0.1. ஆகவே 25 மில்லி லிட்டரினுள் காணப்படும் அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கை. இந்த சுருக்கினீங்கண்ட ஆன்சர் வரும் இதுக்குள்ள காணப்படுற அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கை 0.005 மூல். ஓகே, அடுத்து பார்க்க போறோம். இந்த 25 மில்லி லிட்டருக்குள்ள உள்ள அமோனியம் குளோரைடு மூல் தெரியும். இதுக்குள்ள மிகையளவு சோடியம் ஹைட்ராக்சைடை சேர்க்கும் போது உருவாகிய அமோனியாட மூல எண்ணிக்கை எங்களுக்கு தெரியும். ஆகவே 25 மில்லி லிட்டர் கரைசலில் காணப்படும் அமோனியம் குளோரைடின் மூல எண்ணிக்கை 0.005 மூல். ஓகே, இது வந்து மிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரியும் இடத்து உருவாகிற அமோனியாட மூளை பார்க்க போறோம். இது மிக அளவு சோதனை பொருள், இது எல்லைப்படுத்தும் சோதனை பொருள். ஆகவே எல்லைப்படுத்தும் சோதனை பொருளை வச்சுதான் நாங்க அடுத்தெல்லாம் தீர்மானிக்க போறோம். அவை இதோட NH3க்கும் இதுக்கும் இடையிலான மூல் விகிதம் 1க்கு 1. அவை தாக்கத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட அமோனியாட மூல எண்ணிக்கையும் 0.005 மூலாய்க்க போகுது. இந்த அளவு அமோனியாவோட தாக்கம் புரிய தேவையான H2SO4 மூலளவு எவ்வளவுன்னு சொல்லி கணிப்போம். NH3க்கும் H2SO4க்கும் இடையிலான பீசமான விகிதம் 2க்கு 1. இந்த அமோனியம் குளோரைடை மிக அளவு NaOH குள்ள செலுத்துறீங்க, உருவாகுது இந்த அமோனியா வாயு உருவாகுது. உருவாகிற அமோனியா வாயுட மூலளவு 0.005 மோல். இந்த மூளைத்தான் என்ன செய்றீங்கன்னு சொன்னா இந்த H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்துறீங்க. இந்த அளவு மூல எண்ணிக்கை H2SO4 எவ்வளவோட தாக்கம் புரியும் சொன்னா 2க்கு 1 என்ற பீசமான விகிதத்துல. அவை அமோனியா 0.005 மூல் இருந்தா அதோட தாக்கம் புரிய தேவையான H2SO4 மூலளவு இதோட அரைவாசியா இருக்க போகுது. இது 2 மூல் தாக்கம் புரியறதுக்கு H2SO4 1 தேவை. ஆக இதுல 0.005 மூலோட தாக்கம் புரியறதுக்கு H2SO4 0.0025 மூல் தேவை. ஆகவே இந்த கரைசல்ல அமோனியா வாயுவை செலுத்தும் போது 0.1 M H2SO4 35 milli லிட்டர்ல உண்மையா 0.0025 மூல் தான் அமோனியாவோட தாக்கம் புரியும். மிகுதி மூல் அப்படியே எஞ்சும். அவை இப்ப நாங்க எஞ்சுற H2SO4 மூல் எவ்வளவுன்னு கண்டம் சொன்னா அதோட தாக்கம் புரிஞ்ச NaOH மூல எண்ணிக்கையை கணிக்கலாம். அதுக்காக முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா சேர்க்கப்பட்ட H2SO4வின் மொத்த மூலளவை கணிப்போம். இது டோட்டல். சேர்க்கப்பட்ட H2SO4வின் மொத்த மூலளவு 0.1 மோல் பர் டெசிமீட்டர் கணத்திட 35 மில்லி லிட்டர். ஆகவே மூளை கணிக்கிறதுக்காக சேர்க்கப்பட்ட H2SO4ஓட செறிவு அதுல சேர்க்கப்பட்ட கனவளவால பெருக்குவோம். ஆகவே சேர்க்கப்பட்ட மொத்த மூல எண்ணிக்கை வரும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னா 0.1 மோல் பர் டெசிமீட்டர் கணம் தர 35 தர 10 சய 3 3.5 தர 10 சய 3 மோல். ஓகே, இது சேர்க்கப்பட்ட மொத்த H2SO4வின் மூலளவு. இதுல NH3 உடன் தாக்கமுற்ற H2SO4 மூலளவு, அதாவது அமோனியாவுடன் தாக்கம் புரிந்த H2SO4 மூலளவு எவ்வளவுன்னு சொன்னா 2.5 தர 10 சய 3 இங்க கண்டிக்கிறேன். 2.5 தர 10 சய 3 மோல். அவை சேர்க்கப்பட்ட மொத்தம் இவ்வளவு. அதுல இந்த அமோனியா வாயுவை செலுத்துறனால அந்த செலுத்தினத்துக்கு பின்னால அமோனியாவோட தாக்கம் புரிந்த H2SO4 மூலளவு இது. ஆகவே தாக்க முடிவுல அமோனியாவுடனான தாக்க முடிவில் எஞ்சிய H2SO4 மூலளவு கணிப்பம். ஆகவே எஞ்சிய H2SO4இன் மூலளவு சமன் சேர்க்கப்பட்ட மொத்த மூல்ல இருந்து கழிக்கணும் அமோனியாவோட தாக்கம் புரிஞ்ச மூலளவு. ஆகவே 3.5 மைனஸ் 2.5 தர 10 சய 3 மோல். ஓகே, இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னு சொன்னா 1.0 தர 10 சய 3 மோல்னு சொல்லி வரும். இது வந்து எஞ்சிய H2SO4இன் மூல அளவு. ஓகே, இப்ப இந்த எஞ்சிய H2SO4இன் மூல அளவு தான் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கத்துக்கு உட்படும். ஓகே, இப்ப பாப்போம் H2SO4க்கும் NaOHக்கும் இடையிலான தாக்கம், இடையிலான நியமிப்பு ஒரு அமில கார நியமிப்பு, அதுக்கான தாக்கத்தை எழுதி கொள்வோம். சோடியம் ஹைட்ராக்சைடு பிளஸ் H2SO4, இது ரெண்டும் தாக்கம் புரிஞ்சா வாரது Na2SO4, Na2SO4 plus H2O. தாக்கத்தை சமப்படுத்தினீங்கன்னா 2 H2O 2 NaOHன்னு சொல்லி வரும். அதாவது 2க்கு 1ன்னு சொல்ற பீசமான விகிதம். ஓகே, இங்க உண்மையா எஞ்சி காணப்படுறது கரைசல்ல 1 தர 10 சய 3 மோல் H2SO4. இதோட தாக்கம் புரிய தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு மூல எண்ணிக்கை இதுல டபுள் ஆயிக்க போகுது, 2 மடங்கு ஆயிக்கும். ஆகவே H2SO4 உடன் தாக்கம் புரிய தேவைப்படுற சோடியம் ஹைட்ராக்சைடின் மூலளவு 2 தர 10 சய 3 மோல். ஓகே, இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா இதோட தாக்கம் புரிய தேவையான 0.1 மோல் சோடியம் ஹைட்ராக்சைடின் கனவளவு. ஆகவே சோடியம் ஹைட்ராக்சைடுக்கு நாங்க N சமன் C into Vன்னு சொல்ற சமன்பாட்டை பயன்படுத்துவோம். N சமன் C into V. Sodium hydroxide தேவைப்படுற சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு 2 தர 10 சய 3 மோல். செறிவு கொடுக்குறாங்க 0.1 மோல் டெசிமீட்டர் -3. ஆகவே தேவைப்படுற கனவளவு வீன்னு எடுத்தீங்கன்னு சொன்னா வியை சுருக்க 20 தர 10 சய 3ன்னு சொல்லி வரும் டெசிமீட்டர் கணம். மில்லி லீட்டர்ல கொடுக்கறதா இருந்தா 20 சென்டிமீட்டர் கணம் சொல்லி வரப்போகுது. ஓகே, திருப்பி ஒருக்கா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. 5.35 கிராம் அமோனியம் குளோரைடு திண்மமானது பெறப்பட்டு நீரில் கரைக்கப்பட்டு 500 மில்லி லிட்டர் அமோனியம் குளோரைடின் கரைசல் தயாரிக்கப்படுது. இந்த 500 மில்லி லிட்டர்ல இருந்து மிக திருத்தமாக 25 மில்லி லிட்டர் அமோனியம் குளோரைடானது வேறாக்கப்பட்டு மிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடுடன் பரிகரிக்கப்படுது. இந்த பரிகரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்துல அமோனியம் குளோரைடு சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கம் புரிந்து அமோனியா வாயுவை வெளியேற்றும். இந்த வெளியேற்றப்பட்ட அமோனியா வாயு H2SO4 கரைசலால் உறிஞ்சப்படுது. உறிஞ்சப்பட்டதுக்கு பின்னால எஞ்சுற H2SO4 கரைசலானது சோடியம் ஹைட்ராக்சைடோட தாக்கத்துக்கு உட்படுது. இப்படி தாக்கத்துக்கு உட்படுதா இருந்தா இதுல எவ்வளவு கனவளவு தேவைப்படுதுன்னு தான் கேக்குறாங்க. இப்ப இங்க விளங்கிக்கொள்ளணும், அமோனியம் குளோரைடு கரைசலுக்குள்ள மிக அளவு சோடியம் ஹைட்ராக்சைடை செலுத்த இந்த அமோனியம் குளோரைடு எல்லாமே NH3 ஆக மாற்றப்படும். அந்த NH3 ஆக மாற்றப்பட்டதுக்கு பின்னால வார NH3 H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்துறீங்க. மிக அளவு H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்தக்குள்ள NH3 எல்லாமே H2SO4 தாக்கம் புரிஞ்சு அமோனியம் சல்ஃபேட்டாக மாற்றப்படும். ஆனா H2SO4 கரைசலை மிக அளவு பயன்படுத்தப்பட்டனால அதுல ஒரு பகுதி எஞ்சும். இந்த எஞ்சுற பகுதி எவ்வளவுன்னு சொல்லி கணிக்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்யறாங்க. ஓகே, கால்குலேஷன் எப்படி செய்யறதுன்னு சொன்னா முதலாவது இந்த இடத்துல இருந்து தொடங்குவோம். அமோனியம் குளோரைட் சேர்க்கப்பட்ட அளவு தெரியும் 5.35 கிராம். இந்த சேர்க்கப்பட்ட மூலளவு கணிக்கிறதுக்காக இந்த 5.35 கிராம அமோனியம் குளோரைடை மூலர் திணிவால பிரிக்க போறோம். பிரிச்சா இந்த குறிப்பிட்ட கரைசல்ல காணப்படுற அமோனியம் குளோரைடு மூல எண்ணிக்கை வரும் 0.1 மோல். இந்த 0.1 மூல நீர்ல கரைக்கிறீங்க. ஆக இந்த நீர் கரைசல்ல காணப்படுற அமோனியம் குளோரைடு மூலம் 0.1 மோல். அதாவது 500 மில்லி லிட்டர்ல 0.1 காணப்படுது. ஆனா இதுல இருந்து சரியா 25 மில்லி லிட்டர் தான் வேறாக்குறீங்க. இந்த 25 மில்லி லிட்டர்ல காணப்படுற அமோனியம் குளோரைட்டை மூளை கணிக்கிறதுக்காக என்ன செய்வோம், 500 மில்லி லிட்டருக்குள்ள 0.1 இருந்தா 25 மில்லி லிட்டருக்குள்ள எவ்வளவு? இந்த சமன்பாட்டை போட்டு சுருக்கினீங்கண்டா 25 மில்லி லிட்டர்ல காணப்படுற அமோனியம் குளோரைடு மூலளவு வரும். அது 0.005 மோல். ஓகே, இதுக்குள்ள NaOH சேர்க்குறீங்க. அது இந்த அளவோட தாக்கம் புரிய தேவையான NaOH அளவு உண்மையா தேவையில்லை, அது மிக அளவு பயன்படுத்துறீங்க. இது எல்லைப்படுத்தும் சோதனை பொருள். அவை தாக்கத்தின் பின்னால இந்த அமோனியம் குளோரைடு அப்படியே அமோனியாவாக மாற்றப்படும். 1க்கு 1ன்னு சொல்ற பீசமான விகிதத்துல இதுல 0.005 மூல் தாக்கம் புரிஞ்சிருந்தா இதால உருவாக்கப்பட்ட அமோனியாட மூலளவு 0.005 காணப்படும். இந்த அமோனியா அவ்வளவையும் அடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அடுத்தபடியில மிகிய அளவு H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்துறாங்க. செலுத்தினத்துக்கு பின்னால எவ்வளவு H2SO4 எஞ்சும் சொல்லி பார்க்க போறோம். அவை உண்மையா சேர்க்கிற அமோனியாட அளவு 0.005 NH3 2க்கு H2SO4 1 தாக்கம் புரிய போகுது.
ஆகவே இதுல NH3 இங்க இந்த தாக்கத்தால் உருவாக்கப்பட்ட NH3 அளவு 0.05 மூல். இது அப்படியே என்ன செய்றீங்க? H2SO4 கரைசலுக்குள்ள செலுத்துறீங்க. ஆகவே இது ஃபுல்லா தாக்கம் புரிந்து முடிவடையும். இதுல எவ்வளோட தாக்கம் புரியும் சொன்னா 0.0025 மூலோட. சேர்க்கப்பட்ட H2SO4ல அவ்வளோ தாக்கம் புரியறது இல்ல, சரியா 0.0025 மூலோட தாக்கம் புரியும். ஆனா மொத்தமா சேர்க்கப்பட்ட H2SO4 மூலளவு 3.5 தர 10 சாய 3. அதுல அமோனியாவோட தாக்கம் புரிந்த H2SO4 அளவு 2.5 தர 10 சாய 3. ஆகவே சேர்க்கப்பட்ட இவ்வளவுல இருந்து தாக்கம் புரிஞ்சது இவ்வளவா இருந்தா எஞ்சி காணப்படுறதை கணிக்கிறதுக்காக இதுல இருந்து இதை கழிக்க போறீங்க. கழிச்சிங்களா இருந்தா 1 தர 10 சாய 3 மூல் H2SO4 எஞ்சி காணப்படுதுன்னு சொல்லி வரப்போகுது. இந்த எஞ்சி H2SO4 தான் நீங்க மிகுதி சேர்க்கிற NaOH சேர்ப்போது தாக்கம் புரிய போகுது. அவே இப்ப அளவிலிருந்து சோடியம் ஹைட்ராக்சைடை சேர்த்துட்டு வாரீங்க. எஞ்சி H2SO4 கரைசலோட அது தாக்கம் புரிந்து நடுநிலை தாக்கத்துக்கு நடுநிலையாக்கத்துக்கு உட்படும். 2 கொண்டுன்னு சொல்ற பீசமானத்துல தாக்கம் புரியும். கரைசல்ல எஞ்சி காணப்படுற H2SO4 மூலளவு 1 தர 10 சாய 3 மூலா இருந்தா இதோட முழுமையா தாக்கம் புரியறதுக்காக நாங்க சேர்க்க வேண்டிய சோடியம் ஹைட்ராக்சைட்டை மூலளவு 2 தர 10 சாய 3. ஆகவே 2 தர 10 சாய 3 மோல் சோடியம் ஹைட்ராக்சைடு அதோட முற்றாக தாக்கத்துக்கு உட்படும். இவ்வளவு தாக்கம் புரியுதா இருந்தா எவ்வளவு கனவளவுன்னு சொல்லி பாக்குறதுக்கு அந்த சோடியம் ஹைட்ராக்சைடுக்கு N சமன் C into V சமன்பாட்டை பயன்படுத்துவீங்க. N தெரியும், இதோட தாக்கம் புரிய தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு மூல் 2 தர 10 சாய 3, செறிவு கொடுக்குறாங்க 0.1. ஆகவே கனவளவு 20 தர 10 சாய 3ன்னு சொல்லி வருது. அதாவது 20 சென்டிமீட்டர் கனம்.